வணக்கம். நவம்பர் மாதம் மூணாம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு பிரதோஷம். இந்த திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்கிறதுனால சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. இந்த திங்கட்கிழமை நல்ல நேரம் இருக்கா? இருக்கு. காலை ஆறுல இருந்து ஏழே கால். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உங்கள் பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் இரண்டு ஏழு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள். நான்கு ஆறு வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு செவ்வாய். ரெண்டு நாளுமே உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி, ரோஹிணி தேவியை போற்றி, கிருத்திகா தேவியை போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை, மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற பொறாமையும் வைத்தறிச்சலும் இல்லாமற் போகும். ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் திங்கள் இரண்டு ஒன்று வடக்கு தெற்கு மஞ்சள் சிவப்பு செவ்வாய். சிவப்பு வெள்ளை இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு. ரெண்டு நாளுமே உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி, ரோஹிணி தேவியை போற்றி, கிருத்திகா தேவியை போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை, மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற பொறாமையும் வைத்தறிச்சலும் இல்லாமற் போகும். மிதுன ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே வீண் வீம்பு, வீண் வழக்கு, தேவையற்ற பேச்சு, குழப்பம், தடுமாற்றம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. நல்ல நாளாக இல்லை, கவனம். அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை திங்கள். மூன்று வடக்கு செவ்வாய் சிவப்பு. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டு தான் தீரணும். அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும். ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் ரோஹிணி தேவியை போற்றி, கிருத்திகா தேவியை போற்றி, பூமா தேவியை போற்றி, பாமா தேவியை போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்தணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆமாம், குலதெய்வத்தை நினச்சிக்கணும். கடகராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மையும் புத்தி கூர்மையும் பேச்சு சாமர்த்தியமும் ஜெயித்தே தீரும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள். ஏழு ஆறு வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு செவ்வாய். ரெண்டு நாளுமே உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி, ரோஹிணி தேவியை போற்றி, கிருத்திகா தேவியை போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க.
Andal அருளிய திருப்பாவை, மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற பொறாமையும் வைத்தறிச்சலும் இல்லாமற் போகும். சிம்ம ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம். திங்களும் சந்திராஷ்டமம், செவ்வாய்க்கிழமையும் சந்திராஷ்டமம். இன்னும் சரியா சொன்னா செவ்வாய் கிழமை பகல் ஒரு மணி வரைக்கும் சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு இருக்கு, ஜாக்கிரதை. அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், பண விஷயத்துல ஜாக்கிரதை. நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். செவ்வாய்க்கிழமை பகல் ஒரு மணிலேருந்து நல்லா இருக்குது, பரவாயில்ல, நல்லா இருக்குன்னு கூட சொல்ல முடியாது, not bad. செவ்வாய்க்கிழமை ஒரு மணிக்கு அப்புறம் அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. ரெண்டு நாளும் பரிகாரம் முக்கியம், அசை உணவு வேண்டாம், ஜாக்கிரதை. திங்கட்கிழமையும் அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டு தான் தீரணும், அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும். ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் ரோஹிணி தேவியை போற்றி, கிருத்திகா தேவியை போற்றி, பூமா தேவியை போற்றி, பாமா தேவியை போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்தணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆமாம், குலதெய்வத்தை நினச்சிக்கணும். கன்னிராசிக்கார நேயர்களை, திங்கக்கிழமை பரவாயில்ல, உங்களோட பேச்சு சாமர்த்தியம், பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஓரளவுக்கு தான் வெற்றியை தரும். செவ்வாய்க்கிழமை நல்லா இல்லை, சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு காலையிலேருந்தே ஆரம்பிச்சிடும். எனவே கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு திங்கக்கிழமை அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. செவ்வாய்க்கிழமை அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, அசை உணவு வேண்டாம், புத்தி ஒழுங்காக இருக்காது, முக்கிய முடிவு வேண்டாம், பண விஷயத்தில் ஜாக்கிரதை. சார் அஸ்தத்துக்கா, சித்திரைக்கா, உத்தரத்துக்கா மூணு பேருக்கும் காலையிலேருந்தே சந்திராஷ்டமம். ஜாக்கிரதை, கவனம், பொறுமை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டு தான் தீரணும், அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும். ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் ரோஹிணி தேவியை போற்றி, கிருத்திகா தேவியை போற்றி, பூமா தேவியை போற்றி, பாமா தேவியை போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்தணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆமாம், குலதெய்வத்தை நினச்சிக்கணும். துலா ராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். மனசு புத்தி நல்லா வேலை செய்து கலக்கறீங்க. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு திங்கள். ஏழு ஒன்று, வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம் செவ்வாய். காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போடுறது நல்லது. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் திங்களூரே போற்றி, திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி, பழனியே போற்றி, பரத்வாஜரே போற்றி. அருணகிரிநாதருடைய திருப்புகழ் ஒரு பாட்டாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படை ஒரு பாட்டாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோங்கிறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஜெயிப்பு தான் அந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு. துரதிருஷ்டம் குறைஞ்சு போயிடும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. செய்யுங்கள் இந்த வழிபாட்டை, நலம் பெறுவீர்கள்.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். ரெண்டு நாளுமே சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு. நல்ல நாள். உங்கள் பெருந்தன்மை, சுறுசுறுப்பு, வேகம் ஜெயிக்கும். கலக்கல். அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள். ஏழு ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை செவ்வாய். காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போடுறது நல்லது. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் திங்களூரே போற்றி, திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி, பழனியே போற்றி, பரத்வாஜரே போற்றி. அருணகிரிநாதருடைய திருப்புகழ் ஒரு பாட்டாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படை ஒரு பாட்டாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோங்கிறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஜெயிப்பு தான் அந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு. துரதிருஷ்டம் குறைஞ்சு போயிடும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. செய்யுங்கள் இந்த வழிபாட்டை, நலம் பெறுவீர்கள். தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். ரெண்டு நாளுமே திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம். உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மையும் புத்தி கூர்மையும் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் திங்கள். ஏழு ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு செவ்வாய். காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போடுறது நல்லது. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் திங்களூரே போற்றி, திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி, பழனியே போற்றி, பரத்வாஜரே போற்றி. அருணகிரிநாதருடைய திருப்புகழ் ஒரு பாட்டாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படை ஒரு பாட்டாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோங்கிறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஜெயிப்பு தான் அந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு. துரதிருஷ்டம் குறைஞ்சு போயிடும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. செய்யுங்கள் இந்த வழிபாட்டை, நலம் பெறுவீர்கள். மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு திங்கள். ஏழு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் செவ்வாய். காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போடுறது நல்லது. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் திங்களூரே போற்றி, திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி, பழனியே போற்றி, பரத்வாஜரே போற்றி. அருணகிரிநாதருடைய திருப்புகழ் ஒரு பாட்டாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படை ஒரு பாட்டாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோங்கிறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஜெயிப்பு தான் அந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு. துரதிருஷ்டம் குறைஞ்சு போயிடும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. செய்யுங்கள் இந்த வழிபாட்டை, நலம் பெறுவீர்கள். கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். தேவையற்ற வம்பு வழக்கிற்கு ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். ரெண்டு நாளுமே திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களும் பொறுமை.
அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை திங்கள், ஏழு வடக்கு பச்சை செவ்வாய். ரெண்டு நாளுமே காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். அப்பப்போ சொல்லுங்க. சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் ஓம் அனுசுயா தேவியை போற்றி, அருக்கனே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அங்காரகனே போற்றி, அரசனே போற்றி. அரசன் தான் முருகன். இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் படிச்சு பாருங்க. அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்கரை எழுதிய புஸ்தகம் இருக்கு, படிச்சு பாருங்க, நல்லது. பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டு இருக்கிறது. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. அவ்வளோதான், ஒரே வார்த்தை. இந்த ரெண்டு நாளுமே இதை செஞ்சிடணும். மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. கோபம் அதிகமாக வருது, நிதானமாக இருக்கணும் ரெண்டு நாளுமே. அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை திங்கள், ஏழு வடக்கு பச்சை செவ்வாய். ரெண்டு நாளுமே காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். அப்பப்போ சொல்லுங்க. சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் ஓம் அனுசுயா தேவியை போற்றி, அருக்கனே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அங்காரகனே போற்றி, அரசனே போற்றி. அரசன் தான் முருகன். இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் படிச்சு பாருங்க. அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்கரை எழுதிய புஸ்தகம் இருக்கு, படிச்சு பாருங்க, நல்லது. பூங்கொடி பதிப்பகம் வெளியிட்டு இருக்கிறது. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. அவ்வளோதான், ஒரே வார்த்தை. இந்த ரெண்டு நாளுமே இதை செஞ்சிடணும். நேயர்களை, திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.